ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது ரமலான் மாதத்தின் ஒரு நோன்பை வேண்டுமென்று ஓணமென்று வேண்டுமென்று இன்டென்ஷனலி விட்டுட்டாரண்டா, நோய் அல்லது வேற வேற காரணங்கள் இல்லாம வேண்டுமென்று ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புல ஒரு நோன்ப யாராவது விட்டார் என்று சொன்னா, விட்டுட்டார் என்று சொன்னா, அவர் பிறகு இன்னொரு நேரத்தில் புத்தி வந்து ரமலான் பெருமதியை விளங்கி மௌத்து வரையில் இந்த நோன்பை ஃபுல்ஃபில் பண்ணுவதற்காக, இந்த நோன்பை ஜபரி செய்வதற்காக, கவர் பண்ணுவதற்காக மௌத்து வரையில் ஆயுள் பூராக நோன்பு பிடிச்சாலும் ரமலான் மாதத்தில் வந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது. ஹதீஸ். மௌத் எப்ப வரும் யாருக்கும் தெரியா. எங்கட வாழ்க்கையில 80 வயதை தாண்டினவங்க மட்டுமா மௌத்தாகிறாங்க? இல்ல. பேச்சு முடிப்போமா? 5 நிமிஷத்துல முடிப்போம். ரமலான் மாதத்தில் விசேஷமாக அல்லாஹ்வை மறக்க கூடாது, நோன்பை விடக்கூடாது, தராவி தொழுகையை விடக்கூடாது. தகப்பன்மார்கள், வாப்பமார்கள், அத்தாமார்கள் ஆம்பளை பிள்ளைகளை கையோட கூட்டிக் கொண்டு போய் கையோட கூட்டிக் கொண்டு வந்து பழக்குங்க. நோன்பு கிட்டவானா எங்களுக்கு கோல் வரும், மௌலானா என்ன புள்ள பிராக்டிஸ் போற நோன்பு உடையலுமா? உங்களோட பிள்ளைக்கு எத்தனை வயசு? மிச்சம் இல்லை 16. மௌலானா என் புள்ள ஸ்விம்மிங், நீ பழக்கிற புள்ளைய ஸ்விம் பண்ண பழக்கிற பிள்ளைக்கு நோன்பு உடையலுமா? டயர்ட். பிள்ளையோட நண்பர்கள் எல்லாம் நோன்பு பிடிக்காத அந்நியர்கள், அவங்க எல்லாம் தின்றாங்க குடிக்கிறாங்க, என்ன புள்ள டயர்ட், நோன்பு உடையலுமா? பிள்ளைக்கு எத்தனை வயசு? மிச்சம் இல்லை 20. இங்க படிச்சு முடியும் வரையில பாவம் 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 என்று பிள்ளைகளை சொபகுத்தொலை எழுப்பாம அப்படியே படுக்க விட்டுட்டு நோன்பு வார நேரத்துல பிராக்டிஸ் என்றும் படிக்கிறேன் விளையாடுறேன் சொல்லியும் ஸ்விம் பண்றேன்னு சொல்லியும் நோன்பை பழக்காம மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பினா தாய் தகப்பண்ட முன்னிலையில தொழாத பிள்ளை, நோன்பு பிடிக்காத பிள்ளை வெளிநாட்டுக்கு போய் அந்நியரோடு பழகும் பொழுது திரும்பி வரும் பொழுது தாய்க்கும் தகப்பனுக்கும் 5 பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லாத பிள்ளையாக திரும்பி வருகிறது.